இறைவாநேயர்களுக்கு வணக்கம். 2026 விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்றங்கள் தரப்போகுது அப்படிங்கிறத கணிச்சு சொல்றதுக்காக தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு 2026ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள்?
விடுதலை காலம்.
விடுதலை.
இது வரைக்கும் ஒரே குழப்பிக்கிட்டு இருந்தாங்க. சொந்த தொழில் பண்ணட்டுமா, இல்லை வேலைக்கு போகட்டுமா, இல்லை வேலைக்கு போயிட்டு சொந்த தொழில் பண்ணவா? அதே மாதிரி படிக்கிற பசங்களும் படிச்சுக்கிட்டே வேலைக்கு போவா, வேலைக்கு போயிட்டே படிக்குவா, பயங்கர குழப்பங்கள். இந்த குழப்பத்துக்கெல்லாம் இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய தீர்வு. படிக்கிற பிள்ளைங்களா கிளம்புங்க, வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ தாராளமாக நீங்கள் போகலாம். அதே மாதிரி வேலை இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னீங்கல்ல, அற்புதமான கம்பெனியில் நல்ல ஒரு உயர்வான ஒரு பதவிக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களை நல்ல என்கரேஜ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் ரெக்கக்னேஷன் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதில் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு சளி சம்பந்தமான பிரச்சனைகளும் தொல்லைகளும் இருக்கும். முடிவில் குழப்பம் இருந்து இதெல்லாம் தீர்வு கிடைச்சிரும். திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். கணவன் மனைவி உயர்வு உறவு உயரும். பிள்ளைகளோடு சேர்ந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி அட்மாஸ்பியர் அமையும். எல்லாத்த விட இது ஒரு சுபமான ஆண்டு. நினைத்ததை சாதிக்கலாம், நினைத்ததை முடிக்கலாம்.
நீங்க சொல்றது கேட்கறக்கே சந்தோஷமா இருக்கு. விருச்சிக நேயர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுப ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இந்த கிரக பலன்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை அவங்களோட வாழ்க்கையில கொடுக்க போகுது? குரு, சனி, ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிற இந்த கிரகங்களுடைய நகர்வு என்ன மாதிரியான ஏற்றங்களை தரும்?
சார், 12 வருஷத்துக்கு அப்புறம் குருவோட பார்வை, அதுவும் உச்சம் பெற்ற குரு பார்வை வருது. எப்படி இருக்கும்? சாதாரண குரு பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை. உச்சம் பெற்ற குரு பார்வை பார்க்க போறாரே, அப்ப எப்படி இருக்கும்? அப்ப இன்னும் நல்லா இருக்கும் வாழ்வில.
வாழ்வில் ஏற்றங்கள்.
வந்து இது ஒரு வசந்த காலம். இது வரைக்கும் இதை தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சார், நான் தொட்டது எல்லாமே பிரச்சனை சார். நான் அடுத்தவனுக்கு சொன்னால் அவன் நல்லா இருக்கான், அடுத்தவனுக்கு கை காமிச்சா அவன் நல்லா இருக்கான், அவனுக்கு ஒரு வியாபாரம் பண்ணி கொடுத்தா அவன் நல்லா இருக்கான். அதே தொழிலை நான் பண்ணேன்னா எனக்கு சரியாக வரலையே, இப்படி குறைப்பட்டீங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான காலம். ஏதாவது தொழில் பண்ணணுமா? பண்ணுங்க. கடன் வாங்கி பண்ணட்டுமா சார்? பண்ணுங்க. ஏன் பேங்க் லோன் வாங்கட்டுமா? வாங்குங்க. ஜெயிக்கலாம். நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுங்க. பாதி வழியில் போயிட்டு திரும்பிடக்கூடாது. அதே மாதிரி வேலைக்கு கூட பெங்களூரில் கிடைக்கிது, மைசூரில் கிடைக்கிது, ஹைதராபாத்தில் கிடைக்கிது, கிளம்புங்க. ஊரை விட்டு கிளம்புங்க. பிரமாதமாக.
தொட்டதெல்லாம் துலங்கும் ஆண்டு.
ஆமாம், பிரமாதம். எப்பவுமே நல்ல காலங்கள் வந்து அமையும் போது அதை உபயோகப்படுத்திக்கணும்ல.
கண்டிப்பா.
இது சரியான தருணம், உபயோகப்படுத்துங்க.
நிச்சயமா. அப்போ கணவன் மனைவி உறவு, குறிப்பா திருமண தடை நீங்கி இந்த வருஷம் 2026ல இவங்களுடைய வாழ்க்கை நகர்வு எப்படி இருக்க போகுது விருச்சிகத்துக்கு?
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், கெட்டி மேளம் கொட்டும், குடும்பத்தில் வசந்தம் வந்து சேரும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் கல்யாணம் ஆயிடுச்சு சார், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு, சார் எவ்வளோ வீடு பார்த்துட்டேன், வாஸ்து பார்த்தா ஓனர்ஷிப் சரியில்லை, ஓனர்ஷிப் பார்த்தா லொக்கேஷன் சரியில்லை, எல்லாம் பார்த்தா நியூமராலஜி சரியில்லை, வாஸ்து சரியில்லைங்கிறார், இதனாலேயே தள்ளி போட்டுக்கிட்டு வந்தேன் சார், இப்போவாவது அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து அதிச்சாரமாக போகிறதுக்குள்ளே சிம்மத்துக்கு போகிறார். அவர் சிம்மத்துக்கு போகிறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஸ்திர சொத்து ஏற்படுத்தி கொடுத்துருவார். முதல்ல உங்களுக்கு வருமானம் வரும், நல்லா இருக்கும், தைரியமாக போங்க. ஒரு இருப்பிடம் அமையும், எல்லாத்த விட ஒரு தொழில் நல்லபடியாக அமையும். கணவன் மனைவி உறவுல இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அன்பு பாசம் பெருகும்.
நிச்சயமா நல்ல விஷயங்கள்ல குறிப்பா முன்னேற்றம் அடையும் போது நம்ம சில விஷயங்களை கவனமாகவும் இருக்கணும். அப்படி விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னவா இருக்கும்?
ஆரோக்கியம், அவங்க கவனிக்க வேண்டியது சளி சம்பந்தமான பிரச்சனைகள், அடிக்கடி கோல்ட் அண்ட் காஃப், ENT சம்பந்தமான பிரச்சனைகள் அது இருக்க தான் செய்யும். அதை கொஞ்சம் பார்த்துங்க. தேவையில்லாமல் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன், கோல்டில் வந்து நான் ஏசியில் படுக்கிறேன் அப்படின்னா உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி நடந்துங்க.
கண்டிப்பா. இந்த ஆண்டு நல்லா இருக்கு. பட் மாணவர்களுக்கு ரொம்ப நாளா இந்த தேர்வு எழுதிட்டு இருக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இல்ல பொது தேர்வை சந்திக்க போற அப்படிங்கக்கூடிய மாணவர்களுடைய சூழல் எப்படி இருக்க போகுது?
அருமையாக படிக்கலாம், நம்பிக்கையோடு படிங்க. இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் பாதை. அவன் சொன்னான், இவன் சொன்னான், இவ சொன்னா, அவ சொன்னா தேவையில்லை. தெளிவான சிந்தனையோடு தெளிவான முடிவோடு நீங்கள் என்ன, உங்களுக்கு எது பாதை, அந்த பாதையில் கிளம்புங்க. ஏற்கனவே போயிருக்கீங்கன்னா மீண்டும் பாதி பாதையில் திரும்பாதீங்க. தெளிவான சிந்தனையோடு முன்னேறி போயிட்டே இருங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கை.
கண்டிப்பா சார், இந்த வருஷம் கண்டிப்பா இவ்வளோ நல்ல வருஷமா இருக்க போகுது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஆண்டா இருக்கு. கடவுளுக்கு போய் ஒரு நன்றி சொல்லிட்டு வாங்க. இந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில பல மாற்றங்களை தரும்னா எந்த கடவுள் வழிபாடு?
திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நினைத்ததை சாதிக்கலாம், கேட்டதை பெறலாம், மனோ நிம்மதி வரும். அங்கே ஆஞ்சநேய சுவாமி இருக்கார், மிக பவ்யமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி. அவர் மூலஸ்தானம் சுவாமியோட எதிர்த்த மாதிரியே இருப்பார். அப்படிப்பட்ட அந்த சுவாமியை வழிபட்டு வந்தீங்கனாலும் பச்சரிசி மாவுல தீபம் சுவாமிக்கு போட்டு நீங்கள் வந்தீங்கனாலும் கெட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், அற்புதமான காலமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.